பலுசிஸ்தான் விடுதலைக்கான போராட்டம் மற்றும் மருத்துவர் மஹ்ரங் பலுச் அவர்களின் முன்னணி பங்கு. பலுசிஸ்தானை தனிநாடாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து பலுசிஸ்தான் விடுதலை இயக்கம் ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இந்த இயக்கத்தின் கோரிக்கைக்கு ஆதரவாக ஒரு இளம் பெண் மருத்துவரும் தன்னை கழித்துக்கொண்டு ஆகிரமான ஆயுதத்தை கையில் ஏந்தி கொண்டு தனது விருப்பத்தை பலமாக வெளிப்படுத்தி வருகிறார். அடக்குமுறையும் கட்டுப்பாடுகளும் நிரம்பிய பலுசிஸ்தான் சமூக சூழலில் ஒரு பெண் எப்படி போராட்டத்தின் மையமாக விளங்கி உலக கவனத்தை தன் மீது திரும்ப வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் மிகப்பெரிய நிலப்பரப்பில் ஒன்றாக திகழும் பலுசிஸ்தான் உரிமைகள் மறுக்கப்படும் நிலவரத்தில் போராடும் மக்களின் வஞ்சனையை பிரதிபலிக்கிறது. இவ்வியக்கத்தில் ஈடுபட்டவர்கள் பாகிஸ்தான் அரசால் வஞ்சிக்கப்பட்டுள்ளனர் என நம்புகின்றனர். சிறுபான்மையராக வாழும் மக்களால் நிரம்பிய பலுசிஸ்தான் பகுதியில் தனிநாட்டு கோரிக்கையுடன் கூடிய இந்த போராட்டம் சமீபத்திய ஒன்றல்ல, இது நூற்றாண்டுகளாக நீடிக்கும் ஒரு வரலாற்று பிரச்சனையை கொண்டது. இந்த நீண்ட நாள் இயக்கத்தில் தற்பொழுது முக்கிய தலைமையிலான பங்கை வகிக்கிறார் மருத்துவர் மஹ்ரங் பலூச். பலூச் யாக்ஜித்தி கமிட்டி என்னும் அமைப்பை உருவாக்கி பலுசிஸ்தான் விடுதலைக்காக அவர் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ளார். இவரது தந்தை அப்துல் கஃபூர் பலுசிஸ்தான் விடுதலைக்காக போராடியதற்காக பாகிஸ்தான் அரசால் சிறையில் அடைக்கப்பட்டவர். மஹரங் தனது பதினெட்டு வயதுக்கு மேல் எட்டாத போதே சிறையின் மர்மமான கதவுகளுக்கு உள்ளே சென்று அனுபவம் பெற்றார். தந்தை சந்தித்த துன்பங்களும் கொடுமைகளும் அவரை ஒரு உறுதியான போராளியாக மாற்றின. ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு அப்துல் கஃபூர் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்டது. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவரது உடல் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. தந்தையின் மீதான கொடுமைகள் மஹரங் மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தின. தனது பழங்குடியினர் சமூகத்துக்கு கல்வியே விடுதலையின் வழி என நம்பிய அவர் மருத்துவ கல்வியை முடித்து மருத்துவராக தேர்ச்சி பெற்றார். ஆனால் இன்று அவர் முழுமையாக போராட்ட களத்தில் தன்னை அர்ப்பணித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இஸ்லாமாபாத்தை நோக்கிய அவரது பேரணியும் பலுசிஸ்தானில் காணாமல் போன ஆயிரக்கணக்கானவர்களின் விவகாரத்தில் எழுப்பிய கேள்விகளும் பரவலான கவனத்தை ஈர்த்தன. ஆயிரக்கணக்கானோர் காணாமல் போயுள்ளனர், அவர்கள் எங்கே என்ற அவரது முழக்கம் பலுசிஸ்தான் முழுவதும் பச்சை ஒளி போல பரவியது. இதே நேரத்தில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் ஆதரவுடன் மஹரங் செயல்படுகிறார் என்ற விமர்சனங்களும் கிளம்பின. எனினும் புவியியல் அரசியலை ஆழமாக புரிந்து கொள்வது ஒரு பொதுமகனுக்கே எளிதல்ல என்பது யாரும் மறுக்க முடியாத உண்மை. இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.